வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷனை வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடணும் அப்படின்னு அந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க. தமிழ் நீயே இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கன்னு ஜெகதாம்பாள் வந்து சொன்னோன்னே அப்படியே ஐயருக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்றதுலேருந்து எல்லாத்தையும் வந்து தடபடலாக வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல முத்தம்மாவும் ஜெயாராணியும் பேசிகிட்டு இருக்காங்க. பந்தக்கால் நடுறதுங்கிறது ஒரு முக்கியமான விழா கல்யாணத்தில். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தமிழ் எல்லா காரியத்தையும் வந்து முன்ன நின்று செஞ்சுக்கிட்டு இருக்கா. சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இது எல்லாம் தமிழுக்காக நம்ம செய்ய வேண்டியது. இந்த வாட்டி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, நீ எதுவும் பேச முடியாதா முத்தம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜனா மனசுலேயும் தமிழ் தான் மருமகளாக வரணும்னு யோசிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, சிபி தம்பியோட மனசு கூடி சீக்கிரம் மாறும் தான் நம்புகிறேன். நீயும் இந்த ஃபங்க்ஷனை வந்து பாரு. ஆமாம், சிபிக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் இது மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கிறத நான் எதுக்கு பார்க்கணும்? நீ எதுக்கு அப்படின்னு நினைக்கிற? உன் பொண்ணுக்கு கல்யாணம்னா நீ இப்போ வந்து கலந்துப்பியா மாட்டியா? நிச்சயம் பாரு. பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன்லேயே நல்ல விதமாக வந்து தெரிய போகுது இதுக்கான அறிகுறியெல்லாம். இது உன் பொண்ணோட கல்யாணம், அதுக்கான பந்தக்காலம் தான் ஜனாமா நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜனாவோட பொண்ணாக இருக்கிற நீயும் அப்படி தானே நினைக்கணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசணுன்னே நீ சொல்கிறதும் கரெக்டு தான். மற்றவங்களுக்காக நம்ம மனசை எதுக்கு மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வேக வேகமாக கூட்டத்தோட கூட்டமாக ஒரு ஆளாக வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் ஜனாமா எல்லா வேலையும் செஞ்சிட்டியா தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் செஞ்சிருக்கேம்மா, எதுவும் குறை எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். குறையா? தமிழ் எந்த காரியம் செஞ்சாலும் அது நிறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாமே சரியாக இருக்குது தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு இது மட்டும் குறையுது. என்ன ஜனாமா? தமிழோட சிரிப்பு தான். கூடிய சீக்கிரம் பாருடா, உனக்கு தான் எல்லாமே வந்து நல்ல இடமா வந்து அமைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடம் வேறு எங்கேயும் இல்லை, நம்ம சிபியோட மனசு தான் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறப்ப நீங்கள் தான் சொல்கிறீங்க ஜனாமா அப்படின்னு சொல்லும்போது, தேவையில்லாமல் மனசுக்குள்ளே ஆசையை வளர்க்கலாம், எனக்கு இஷ்டம் இல்லை, சரி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜனாவோட ஆசை நிறைவேறுதா இல்லை சிபியோட ஆசை நிறைவேறுதான்னு பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. தங்கச்சி, இன்னிலேருந்து நீ கோவப்படாமல் இருக்கணும், உன்னை கோவப்படுத்தி வைக்க பார்க்கணுன்னு மீனா ஒரு பக்கம் தந்திரமான முறையில் திட்டம் போடுறாங்க. தமிழ் திட்டம் போடுறாளா இல்லையான்னு தெரியாமல் நம்ம அவ வழியில் வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி சுற்றி சுற்றி அடிக்கிறப்ப இன்னிலேருந்து நம்ம எதுவுமே பண்ணாமல் அப்படியே அமைதியாக இருந்தாலே இந்த கல்யாணம் நல்ல விதமாக வந்து நடந்துடும். அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவங்க அண்ணன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நான் நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷனில் என்ன நடந்தாலும் சரி, நீ எக்காரணம் கொண்டும் யார்கிட்டையும் எந்த விதமான வம்போ இதுக்கும் போகவே கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து நிற்கிறாங்க.
திருப்பியும் சொல்கிறேன், கூட்டத்தில் எல்லாரும் இருக்காங்க, என் பாட்டியோ இல்லை வீட்டில் இருக்கிற யாரையோ எதுவும் பேசக்கூடாது. இல்லைப்பா, நான் எதுக்குப்பா பேச போகிறேன், அன்றைக்கி யதார்த்தமாக தெரியாமல் பேசிட்டேன், அதுக்கே நான் நல்லா தான் வாங்கி கட்டிக்கிட்டேனே, சும்மா சும்மாலாம் நான் பேசலாம் மாட்டேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. தெரிஞ்சா சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து சபையில் வந்து நிற்கிறாங்க. பூஜை பண்ணிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, தாராளமாக பண்ணுங்க குருக்களே அப்படின்னு சொல்லும்போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் தண்ணியை ஊற்றுறாங்க. ஒரு சின்னதாக வந்து குழி பறிச்சுட்டு அதில் ரோஜா பூ வந்து போடுறாங்க. அரிசி, குங்குமம், சந்தனம் என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு நல்ல விதமாக வந்து வாழணுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து மனசில் எல்லோரும் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. கணேசன், மீனாலேருந்து எல்லாரும் இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, பந்தக்காலை எடுத்து நட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கும்போது, தமிழை பிடிக்க சொல்லக்கூடாதுமா, நம்ம குடும்பமாக வந்து பிடிச்சாதான் நல்லது, இதை நான் சொல்லக்கூடாது, நான் சொன்னால் அது சரிப்பட்டு வராதுன்னு சொன்னோன்னே அவங்களே வந்து தமிழை வந்து கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்கிறாங்க. மீனா, நீ போய் ஆப்போசிட்டில் வந்து நில்லு சரியானோன்னா டக்குன்னு இங்கேருந்து அங்கே வந்து போயிட்டாங்க. பந்தக்காலில் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் பொண்ணை தள்ளி நிற்க சொல்கிறாங்களே, கடவுளே, கல்யாணம் நடக்கணும்னா பொண்ணும் மாப்பிள்ளையும் பந்தக்காலை தொட்டே ஆகணும், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு ஜெயாராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சம்யுக்தா, நம்ம ஜெகதாம்பாள், சிபி எல்லாரும் சேர்ந்து பந்தக்காலை வந்து எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே உள்ளே வைக்கலான் இருக்கிறப்ப ஒரு பக்கம் சாஞ்சிருது. அச்சச்சோ, கல்யாணத்துக்கு முன்னாடி பந்தக்கால்லாம் கீழெல்லாம் விழுவக்கூடாதுன்னு பார்க்குறப்ப கரெக்டான சந்தர்ப்பத்தில் ஆப்போசிட்டில் நம்ம தமிழ் இருந்ததுனால தமிழ் வந்து பிடிச்சிட்டாங்க. நம்ம ஜெகதாம்பாளுக்கும் சின்னதாக குறை இருக்குது. என்னடா அது, பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து தான் பந்தக்காலை நட்டு வைக்கணும், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது எப்பட்றா இப்படியெல்லாம் நடக்குதே, தமிழ் தொட முடியாமல் போயிடுச்சேன்னு சொல்லி கவலைப்பட்ட உடனே கீழே விழுந்தோன்னே கொஞ்சம் வந்து மனசு கஷ்டப்படுது. ஆப்போசிட்டில் தமிழ் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே இது எல்லாம் உங்கள் வேலை தானா, சரி சரி, நீங்கள் போட்ட முடிச்ச யாராலையும் வந்து மாற்ற முடியாதுன்னு சொல்கிறீங்க, ஓகே, ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க தமிழை பார்த்து. நான் தான் சொன்னல நீ எப்படி இந்த பந்தக்காலை தொடாமல் போக முடியும்னு சொல்லும்போது மீனா வந்து கடுப்பாயிட்டாங்க. எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது மட்டும்தான் நடக்குது, எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அது சத்தியமாக நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு வெண்பாலேருந்து எல்லாரும் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனில். அப்பன்னு பார்த்து தமிழ் அப்படியே நீயும் இந்த பந்தக்காலில் வந்து நட்டு வை, அவள் எதுக்கு அத்தை, இப்போ அவள் மட்டும் இல்லைன்னா பந்தக்கால் என்ன ஆயிருக்கும், சும்மா தேவையெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, பார்த்தீங்களாண்ணே எல்லாம் அவங்களுக்கு சாதகமாக தான் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து நடுறாங்க. இதில் கயிறு வந்து கட்டுங்கன்னு சொன்னோன்னே சம்யுக்தாவும் நம்ம சிபியும் சேர்ந்து கயிறு வந்து கட்டுறாங்க. அப்படியே தமிழ் நீயும் கயிறு கட்டுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தமிழும் வந்து கயிறு வந்து கட்டுறாங்க. வெண்பா நீ மட்டும் என்ன சும்மாவா, நீயும் கயிறு கட்டு அப்படின்னு சொல்லும்போது, மச்சான் யாருக்கு யாரு கூடடா கல்யாணம், எனக்கு சுத்தமாக வந்து தெரியல, செம்மையாக வந்து குழப்புறாங்களேடா அப்படின்னு சொல்கிறப்ப ஜானுமா, ஏய் அது அவங்கவுங்க நம்பிக்கைடா, அதை யாரும் வந்து எதுவும் சொல்லக்கூடாது. எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கும் நான் சிபிக்கும் தான் இந்த இந்த இடத்துல பந்தக்கால் நடுறோன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்கவுங்க மனசில் யார் யார் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும்தான் இங்கே எல்லாருமே வந்து செய்கிறீங்க. எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் இதெல்லாம் எதுவும் பேசலை, மனசில் எதுவும் வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால மட்டும்தான் பேசினேன்னு சம்யுக்தா அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பேசாமல் இருக்க முடியுமா சாம்? நான் என்னப்பா யார் கூடயாவது வம்பிழுத்தனா? பொண்ணு மாப்பிள்ளையும் தான் கயிறு கட்டணும்னு குருக்கள் வந்து சொன்னார். அது மாதிரி நம்ம ரெண்டு பேர் கட்டினா மேலேன்றானா நீ கட்டின கயிறுக்கு மேலே தமிழ் வந்து கட்டுறா, அடுத்தது நான் கட்டின கயிறுக்கு மேலே நம்ம வெண்பா வந்து கட்டிக்கிட்டு இருக்கா, அப்போனா நான் யாருப்பா அப்படின்னு சொல்லும்போது என்ன ஜானு இப்படியெல்லாம் நடக்குது, டேய் அது அவங்கவுங்க விருப்பம்டா, அதை யாரும் எதுவும் நான் கேட்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே எப்படியோ சந்தோஷமாக வந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்தி வச்சாச்சுன்னு முத்தம்மா நம்ம ஜெயாராணி கிட்ட பாத்தியா பந்தக்காலும் கட்டியாச்சு, அதே மாதிரி கயிறும் கட்டியாச்சு, இனிமேட்டு நமக்கு அமோகமாக எல்லாமே நினச்சதெல்லாம் நடக்குங்கிற மாதிரி ஆனந்தமாக யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து செம்ம மாசாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.